Radiant even tone skin with Raaga Derma ப்ளீச்சுக்கு வணக்கம் சொல்லுங்கள். இதில் ஆல்பா ஆர்புட்டினின் பிரகாசப்படுத்தும் தன்மையும் கற்றாழையின் இதமளிக்கும் பண்புகளும் இணைந்துள்ளன. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவிற்கு உங்களை வரவேற்கிறோம். பொலிவிழந்த சருமத்தை புதுப்பிக்கவும், கருமையை போக்கவும், உங்கள் சருமத்தை பளபளப்பாகவும் வைத்திருக்க வடிவமைக்கப்பட்ட ஒரு தொழில்முறை சரும சிகிச்சையான ராகா டெர்மா ப்ளீச்சை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். அதன் தனித்துவமான நன்மைகள் மற்றும் அதை திறம்பட பயன்படுத்துவதற்கான படிப்படியான வழிகாட்டியை பற்றி விரிவாக காண்போம். டெர்மா ப்ளீச்சை இவ்வளவு பயனுள்ளதாக்குவது எது? இது இரண்டு சக்தி வாய்ந்த பொருட்களின் இரட்டை சக்தியை பற்றியது. ஆல்பா ஆர்புட்டின் இது நிறமிகளை குறைத்து மெலனின் உற்பத்தியை கட்டுப்படுத்துவதன் மூலம் சருமத்தின் நிறத்தை ஒரே மாதிரியாக மாற்றி நிறத்தை மெருகேற்றும் என்பது மருத்துவ ரீதியாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. கற்றாழை இதமளிக்கும் மற்றும் நீரேற்றும் பண்புகளுக்கு பெயர் பெற்றது. இது ப்ளீச் செய்யும் செயல்முறை முழுவதும் உங்கள் சருமத்தை அமைதியாகவும் ஈரப்பதத்துடனும் வைத்திருப்பதை உறுதி செய்கிறது. தொடங்குவதற்கு முன் எப்போதும் சரும உணர்திறன் சோதனையை மேற்கொள்ளுங்கள். சிறிதளவு ப்ளீச் கலவையை உங்கள் கையின் உள்பகுதியிலோ அல்லது காதின் பின் பக்கத்திலோ தடவவும். 10 முதல் 15 நிமிடங்கள் காத்திருந்து ஏதேனும் எரிச்சல் உள்ளதா என சரிபார்க்கவும். எல்லாம் சரியாக இருந்தால் நீங்கள் தொடங்கலாம். முதலில் ப்ரீ ப்ளீச் கிளென்சர் ஜெல்லை பயன்படுத்தி அழுக்குகளை அகற்றி சருமத்தை ப்ளீச் செய்வதற்கு தயார்படுத்தவும். இது சிறந்த முடிவுகளை உறுதி செய்யும். அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள வழிமுறைகளின்படி ப்ளீச் கிரீம் மற்றும் ஆக்டிவேட்டரை கலக்கவும். மிருதுவான பதம் வரும் வரை நன்றாக கலக்கவும். முகத்தில் உள்ள தேவையற்ற முடிகளை மறைக்க முகம் மற்றும் கழுத்து பகுதியில் ப்ளீச்சை சமமாக தடவவும். கண்களை சுற்றியுள்ள உணர்திறன் வாய்ந்த பகுதிகளில் தடவுவதை தவிர்க்கவும். உங்கள் சர்ம வகைக்கு பரிந்துரைக்கப்பட்ட நேரத்திற்கு அதை வைத்திருந்து நேரம் முடிந்ததும் ஈரமான துணியால் ப்ளீச்சை மெதுவாக துடைத்து வெறும் தண்ணீரால் சருமத்தை கழுவவும். ப்ளீச் செய்த 6 மணி நேரத்திற்கு சோப்பு பயன்படுத்துவதை தவிர்க்கவும். ப்ளீச் செய்த பிறகு மாய்ஸ்சரைசர் ஜெல்லை பயன்படுத்தி முடிக்கவும். இது சருமத்தை இதமாக்கி நீர் சத்துடன் வைத்திருக்க உதவுகிறது. இதனால் சருமம் புத்துணர்ச்சியுடனும் பளபளப்பாகவும் இருக்கும். நீங்கள் பார்ப்பது போல் சருமம் முன்பை விட மிகவும் பொலிவாகவும் ஒரே மாதிரியான நிறத்துடனும் காட்சியளிக்கிறது. மேலும் முகத்தில் உள்ள முடிகள் இயற்கையாகவே மறைந்து சருமத்துடன் பொருந்தி போகிறது. சிறந்த முடிவுகளுக்கு ப்ளீச் செய்த 24 மணி நேரத்திற்கு நேரடி சூரிய ஒளியை தவிர்க்கவும். மேலும் எப்போதும் சன்ஸ்கிரீனை பயன்படுத்தவும். சருமத்தின் இயற்கையான பொலிவை மீட்டெடுக்கவும் முகமுடிகளை மென்மையாகவும் சீரான தோற்றத்துடனும் மாற்ற விரும்புவோருக்கு Raaga Derma Bleach சரியானது. இன்றே முயற்சி செய்து பளபளப்பை அனுபவியுங்கள்.